இன்றைய தியானம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Zechariah 2:5. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்று மாதத்தின் முதல் நாள். இந்த நாளிலே அதிகாலையிலே எழும்பும் பொழுதே உங்க காதுகளிலே கர்த்தர் இந்த வார்த்தையை தொனிக்க செய்கிறார். நீங்க விசுவாசித்து இந்த வார்த்தையை உங்களுக்கு என்று நீங்க ரிசீவ் பண்ணுங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்கிறார், நான் அதற்கு சுற்றிலும், அந்த இடத்துல அதற்குன்னு சொல்லும்போது உங்களை வச்சுக்கோங்களேன். என்ன எனக்கு ஏசப்பா சொன்னார் இந்த மாதத்துல, நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். யாருக்கு சொல்கிறார்? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்கிறார், கர்த்தருடைய சபைக்கு சொல்கிறார். மணவாட்டி சபையே மணவாட்டியாய் அலங்காரமாக மாற்றப்பட்டு கொண்டு வருகிற சகோதரனே சகோதரியே, உனக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து. இந்த மாதம் நம்மளை சுற்றிலும் கர்த்தர் அக்கினி மதிலாய் இருப்பார், அது நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஒருவேளை எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக கடந்த 7 மாதங்கள் காணப்படலாம். ஆனா இந்த 8வது மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, என் மகளே என் மகனே, உனக்கு விரோதமாக எத்தனையோ மந்திரங்கள் பில்லி சுனியங்கள், உனக்கு விரோதமாக எத்தனையோ ஏவல் பிசாசின் கிரியைகளை ஏவி உன்னை அழிக்கணும் நிர்மூலமாக்கணும்னு பார்த்தாங்க. ஆனா ஏசாயா 54:17 படியாய், ஊழியக்காரியே ஊழியக்காரனே, கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தருக்காக ஒரு சின்ன ஊழியம் செஞ்சாலும் சரி, உங்களுக்கும் எனக்கும் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இந்த மாதம் இது நிறைவேறும். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். Zechariah 2:5 கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 54:17 கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம்மை சுற்றிலும் இந்த மாதம் முழுவதும் அக்கினி மதிலாக இருப்பார். அதன் நடுவில் மகிமையாக இருப்பார். ஒவ்வொரு நாளும் இந்த ஆகஸ்ட் மாதம் 31 நாளும் அவர் கையில உங்களை ஒப்பு கொடுத்துருங்க பிரியமானவர்களே. சகரியா 9:8 நாம் இப்படியாக வாசிக்கிறோம். கர்த்தர் சொல்றாரு தீர்க்கதரிசியின் மூலமாய், சேனையானது புறப்படும் போதும் திரும்பி வரும்போதும் என் ஆலயம் காக்கப்படும்படி அதை சுற்றிலும் பாளையம் போடுவேன். இது கடைசி நாட்களில் நடைபெற போகிற காரியங்களாக இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய திருச்சபையை சுற்றிலுமாக ஆலயத்தை காக்கும்படிக்கு அதை சுற்றிலுமாய் கர்த்தர் பாளையம் போடுவேன்றார். இனி ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை. உண்மையாகவே இந்த வார்த்தை வாசிக்கும் பொழுது நான் ஆவியில களி கூர்ந்தேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இந்த மாதம் உங்களை சுற்றிலுமாக ஒரு மகிமையான அக்கினி மதில வைக்கிறார். அக்கினி மதிலா இருப்பார். எந்த அளவுக்கு நம்ம நொந்து உடைந்து 7 மாதங்கள் காணப்பட்டோமோ எல்லாவற்றுக்கும் இந்த மாதத்துல கர்த்தர் அழகான ஒரு வார்த்தையை கொடுத்து நம்மை தேற்றுகிறார். நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன். மகளே மகனே கலங்காதே, உன் நடுவில் நான் மகிமையாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். 100% பிலீவ் பண்ணுவோம், விசுவாசிப்போம். பிரியமானவர்களே, நீங்கள் சங்கீதம் 46ஆம் சங்கீதத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் கோராகின் புத்திரர் கடந்து போன காரியங்களை குறித்து நம்ம அந்த சங்கீதத்துல வாசிக்கலாம். அதுல அவங்க சொல்றாங்க, 7 முதல் 11 வரை உள்ள வசனத்திலே, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். 8ஆம் வசனம், பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை நீங்க வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடிக்கிறார், ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்க என்ன செய்யணும்? அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் யார்? சேனைகளின் கர்த்தர். அவர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த மாதம் அந்த உயர்ந்த அடைக்கலமானவர் அவருடைய மதிலுக்குள்ள நம்மளை வச்சு நம் நடுவில் அவர் மகிமையா இருந்து நம்மை பாதுகாப்பார். எல்லா மந்திர பில்லி சூனிய கட்டுகளுக்கும் அந்நியனுடைய நுகங்களுக்கும் எல்லா ஒடுக்குகிறவனுடைய நுகங்களுக்கும் கர்த்தர் விலக்கி காப்பார். ஏசாயா 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது கர்த்தர் சீயோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதின் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரி, நீயும் நானும் ஒரு தேவாலயம். எழுத்தின்படி நம்முடைய தேவாலயத்தின் சுற்றிலுமாய் கர்த்தர் பகல்ல மேகமும் புகையும் இரவுல கொழுந்து விட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தையும் உண்டாக்குவார். இதை எல்லாவற்றையும் விட காவல் உண்டாயிருக்கும்னு சொல்லிட்டாரு. எழுத்தின்படி ஆலயத்தின் மேலேயும் இருக்கும், ஆலயமாய் விளங்க வேண்டிய உங்க மேலையும் என் மேலையும் கர்த்தர் மகிமையான காவலை வைத்திருக்கிறார், காவலை வைத்திருக்கிறார். பகல்ல நம்ம மேல மேகத்தையும் புகையையும் இரவுல கொழுந்து விட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தை நமக்கு கொடுக்கிறார். ரெண்டு கைகளை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இதுவரை கண்டிராத ஒரு மகிமையை இந்த மாதம் நாம் காணப்போகிறோம். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆகாய் தீர்க்கதரிசியின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வரை உள்ள வசனத்திலே, அந்த தேவனுடைய ஆலயத்தை குறித்து சொல்லும்போது சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். இந்த மாதம் எழுத்தின்படி இந்த வேத வசனங்கள் உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய ஊழியத்திலே, சபையில நிறைவேறப் போகிறது. விசுவாசத்தோடு என்னோடு சேர்ந்து நன்றி சொல்லி ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மாதத்தின் முதல் நாளிலே நாங்கள் எல்லோரும் உம் பாதம் பணிந்து உம்மை முத்தம் செய்து ஆராதித்து உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி சொல்லுகிறோம். சகரியா 2:5 நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன்னு சொன்னீரே. எங்களை சுற்றிலுமாய் கர்த்தர் அக்கினி மதிலாய், ப்ரொடெக்ஷன் மாத்திரமல்ல, எல்லா எனிமீஸ் கிட்ட இருந்தும் எங்களை நீர் விடுவித்து எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் புகச் செய்து எங்களை, எங்கள் குடும்பங்களையும், எங்கள் ஆலயங்களையும், ஊழியங்களையும் காக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றை காட்டிலும் அது நடுவில் மகிமையாயிருப்பேன் என்று சொன்ன ரட்சகா, இந்த மாதத்தின் முதல் நாளிலே எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும், தனிப்பட்ட சகோதர சகோதரிகளையும், பிள்ளைகளையும் ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் உள்ள எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளையும், ஊழியர்களையும், ஊழியங்களையும், சபைகளையும் கர்த்தாவே, சகரியா 2:5 படி கர்த்தாவே உங்க காவலுக்குள்ள வச்சுக்கோங்க. ஏசப்பா நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏசாயா 4:5 படி பகல்லையும் ராத்திரிலையும் உங்க காவலை வைங்கப்பா, காவலை வைங்கப்பா. ஏசப்பா இந்த மாதம் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கல பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சொன்னீரே. அப்படி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை உம்முடைய மகிமையினால் நிரப்பப்பட்ட வாழ்க்கையாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடும். இந்த மாதம் அவருடைய தனிப்பட்ட தேவைகள், குடும்பத்தின் தேவைகள், ஊழியத்தின் தேவைகள், பிள்ளைகளுக்குரிய காரியங்கள் எல்லாவற்றுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்களே, எல்லாவற்றையும் கர்த்தர் பரத்திலிருந்து நீர் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். தடைகள் விலகினதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இம்மாதம் முழுவதும் கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படி உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.